ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெள்ளை சோள paniyaram தாங்க. இப்போ மாதம்பட்டி ரங்கராஜன் ரெசிபியில் இது ரொம்ப முக்கியமான ரெசிபி. ரொம்ப சத்துக்கள் அதிகம், நார் சத்து மெயினாக ரொம்பவே அதிகம் உள்ளது. அதை நான் எப்படி செஞ்சேன் அப்படின்றத உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். அதுக்கு வந்து நான் வந்து வெள்ளை சோளம், நம்ம நாட்டு சோளம் சின்னதாக இருக்குங்க, நம்ம கடையில் வாங்கினது. நான் இதால் வந்து ஒரே கிளாஸில் தான் எல்லா மெஷர்மெண்ட்டும். நான் வந்து இப்போ இதால் ரெண்டு கிளாஸ் அளவு நம்ம வெள்ளை சோளம் நான் எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு அதை இது பண்ணிவிடுங்க. அடுத்தது அதே கிளாஸாலே ஒரு கிளாஸ் வந்து நம்ம இட்லி அரிசி இருக்கியா, பொன்மணி அரிசி, அதை நான் வந்து அதில் போட்டு நம்ம இரு அதுக்கு வந்து கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவு வெந்தயம் போட்டு நல்லா நாலஞ்சு தடவை கழுவிட்டு ஒரு அஞ்சு மணி நேரம் நல்லா ஊறட்டுங்க. அப்படியே மூடி வச்சிருங்க. இப்போ நான் வந்து ஒரு நாலு மணி நேரம் கழித்து இப்போ அதே கிளாஸால் அரை கிளாஸு கம்மியாக நான் வந்து வெள்ளை உளுந்து ஊற வச்சுட்டேன். ஏன்னா வெள்ளை உளுந்து கம்மியாக இருக்கிற நேரத்துலேயே ஊறிடும் இல்லையா, அதனால் கிரைண்டரில் இப்போ ஃபஸ்ட்டு நான் உளுந்தை தான் போடுறேன். நான் இட்லி மாவு அரைச்சேன்னா அதே கிரைண்டரில் தான் அன்றைக்கி தான் இதையும் சரி அரைச்சிட்டோம்னா மறுநாள் காலைல paniyaram ஊற்றிடலான்னு சொல்லிட்டு தாங்க செஞ்சேன். இப்போ நான் வெள்ளை உளுந்தை போடுறேன். போட்டதும் நல்லா உளுந்து நல்லா மஞ்சதும் நம்ம வழித்து எடுத்துக்க வேண்டியதாங்க. எடுத்துட்டு அடுத்தது நம்ம ஊற வச்சிருந்த சோளம் இருக்கு இல்லையா, அது அஞ்சு மணி நேரம் ஒன்றது நல்லாவே நமக்கு ஊறி இருக்கும். இப்போ அடுத்தது அதை போட்டு நீங்கள் அரைச்சி நல்லா எடுத்துக்க வேண்டியதான். நல்லா நல்லா நல்லாவே நம்ம நமக்கு ஊறி இருக்கிறதால நல்லா மஞ்சி வரும். இப்போ பாருங்கள், நல்லா மழை மழை நமக்கு மஞ்சி வந்துடுச்சு. இப்போ இதையும் நம்ம மாவை கிரைண்டர்லேருந்து எடுத்து நம்ம ஏற்கனவே உளுத்த மாவு வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் இதையும் ஒன்றா போட்டு உப்பு போட்டு கரைச்சி வைக்க வேண்டியதான். ஒரு எட்டு மணி நேரம் அப்படியே வெளியே இருந்தால் நல்லா நமக்கு புளிச்சு வரும். நான் இந்த பவுலில் தான் ஃபஸ்ட்டு கரைச்சேன். அப்புறம் புளிச்சா நமக்கு பொங்கி ஊற்றிரும் அப்படின்றதால நல்லா கிள நல்லா மாவை வந்து உப்பை போட்டு நல்லா இது பண்ணுங்கள். அப்புறம் அதை விட கொஞ்சம் பெரிய பவுலில் மாற்றிட்டேன். மாற்றி நம்ம அப்படியே மூடி வச்சோம்னா ஒரு எட்டு மணி நேரம் ஆனது நல்லா நமக்கு புளிச்சு மாவு சூப்பராக ரெடியாக இருக்கும். paniyaram ஊற்றினா ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் கரைச்சி எடுத்துகிட்டு அப்படியே மூடி வச்சுட்டேன். இதை பாருங்கள், ஒரு எட்டு மணி நேரம் கழித்து பார்க்கும்போது எந்த அளவு மாவு பொங்கி புளிச்சிருக்குன்னு சொல்லிட்டு இதை கரண்டியை போட்டு நல்லா கிளறுங்க. ஏன்னா உளுத்த மாவு அதிகமாகவும் இது இது அடியில் போய் தங்கின மாதிரி இல்லாமல் நல்லா கிளறுங்க. கிளறிட்டு அதுக்குள்ளே நம்ம வந்து குழி பணியாரக்கல் இருக்குது இல்லையா, அதை வந்து நான் நான் வந்து அடுப்பில் வச்சாச்சு. வச்சுட்டு ஃபஸ்ட்டு எண்ணெயை கொஞ்சம் போடுங்க. நான் paniyaram ஊற்றி கொஞ்சம் நாள் ஆகுது, அதனால் ஃபஸ்ட்டு எண்ணெயை போட்டுட்டு நம்ம துணியை போட்டுலாம் தீர்த்தணும்னு இல்லைங்க. இப்போ நான் செய்கிற மாதிரி இப்போ எடுத்து இதை மாதிரி க சுழட்டும் போது நமக்கு எல்லா இடத்துலையும் நமக்கு எண்ணெய் பட்டுடும். இப்போ paniyaram ஊற்றும் போது நமக்கு நல்லா வெந்தும் வரும், அதே சமயம் ஒட்டாமையும் வரும். இப்போ வந்து இதுவாச்சா. இப்போ வந்து நான் கொஞ்சம் ஊற்றுறேன். இப்போ ஒரு சில குழியில் வந்து கொஞ்சம் மாவு அதிகமாக ஊற்றணும், ஒரு சில இதில் கொஞ்சம் கம்மியாக ஊற்றணும். கம்மியாக ஊற்றுறது பாருங்கள், நமக்கு சீக்கிரம் வெந்தும் வந்துடும். அதே சமயம் நமக்கு திரும்ப ஈஸியாக இருக்கும். நிறையா ஊற்றிட்டோம்னா அது நமக்கு திருப்புறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து அந்த குழியில் ஒரு பாதி அளவு மட்டும் ஊற்றுங்க, நமக்கு சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ ஊற்றி ஒரு நிமிஷம் கழித்து இதை மாதிரி ஒரு மூடியை போட்டு மூடிடுங்க. இப்போ நமக்கு paniyaram கொஞ்சம் வெந்திருக்கும். என்கிட்ட வந்து paniyaram திருப்புற கம்பி இருந்ததா, அதனாலே இதை மாதிரி பணியாரத்தை நீங்கள் திருப்பி விட்டு வேக வைக்க வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ்.
இதை மாதிரி செய்யும் போது என்னென்னா எனக்கு வந்து ஃபஸ்ட் கொஞ்சம் நாள் ஆனதால் கொஞ்சம் எடுக்க இதுவாக இருந்தது. ஆனால் நல்லாவே வந்துருந்துச்சு, டேஸ்ட்லாம் நல்லா இருந்துச்சு. இதை மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நீங்கள் எல்லாத்தையும் ஊற்றி எடுத்துக்க வேண்டியதான் paniyaramத்தை. இதை மாதிரி செய்யும்போது நமக்கு ஒரு சிறுதானிய நல்ல நார்ச்சத்து, இரும்பு சத்து, மெயினாக சுகர் பேஷண்ட் உள்ளவங்க இதை மாதிரி வெள்ளை சோளத்தை நிறைய ஐட்டங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். அது மாதிரி பணியாரமாக சாப்பிடும்போது இன்னுமே நமக்கு சூ பாரம்பரிய உணவு இல்லையா? அதனால் இப்போ பாருங்கள் நமக்கு நல்லாவே வெந்துருச்சு. வெந்ததும் அப்படியே நீங்கள் திரும்பி கொஞ்சம் நேரம் கழித்து மேலே அப்படியே எண்ணெய் இப்போ திருப்பி விட்டுட்டு மேலே ஃபுல்லாக எண்ணெயை போட்டு விடுங்க. இன்னொரு தடவை போட்டுட்டு நான் நல்லெண்ணெயில் செஞ்சேன். நீங்கள் வேணால் நெய் கூட போட்டு செய்யலாம், இன்னும் டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். இந்த மாதிரி போடும்போது நமக்கு நல்லா வெந்திருக்கும். ஒரு தடவை அப்படியே திருப்பி விட்டு நம்ம எடுத்துட வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நம்ம வந்து நார்ச்சத்துக்கு அதிகன்றதால நமக்கு பொதுவாகவே நமக்கு உடம்பு வந்து ரொம்ப கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருக்கோம். நம்ம இதை ரெகுலராக எடுத்துக்கும் போது, ரெகுலராக வாரத்தில் ரெண்டு நாள் எடுத்துக்கும் போது, ஏன்னா நம்ம அதிகமாக ஒயிட் ரைஸ் அப்படின்னு நம்ம போகும்போது நமக்கு உடம்பு வெயிட் போடுது இல்லையா, சுகர் பேஷண்ட் அது இதுன்னு சொல்லிட்டு சுகர்லாம் வருதுன்னு சொல்லிட்டு இதை நம்ம சாப்பிடும்போது நமக்கு உடம்பு ரொம்ப கண்ட்ரோலாக இருக்கும். இப்போ நமக்கு paniyaram நல்லாவே வெந்து வந்துடுச்சு. இப்போ பாருங்கள் நல்லா நமக்கு சூப்பராக இருக்குது. கலர் நல்லாவே சாப்பிட்ற மாதிரி நல்லா அழுத்தமாலாம் இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவு நீங்கள் உளுந்த ஊற வச்சு இந்த அளவு செய்யும்போது நமக்கு சூப்பரான நமக்கு paniyaram ரெடி ஆகிடுது. அதுக்கு நான் வந்து கார சட்னி தான் செஞ்சிருந்தேன். நான் கார சட்னி கொஞ்சம் கெட்டியாக செஞ்சேன். அதுவே நீங்கள் கார சட்னி நம்ம ரோட்டு கடையில் செய்வாங்க இல்லையா, தண்ணியாக அந்த டைப்பில் செஞ்சு மேலே ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா இன்னும் பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள் நான் paniyaramத்தை வைக்கும்போது எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு இதை மாதிரி நீங்கள் paniyaram செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.